Hello family members and welcome back to my channel.
Love பண்ற பொண்ணு சந்தோஷமா பாத்து
ஒழுங்கா பேசாதும் புரியல.
எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள். ஆனால் என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
சரிங்க. ஏங்க அண்ணா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்லையானே.
என்ன என்னாச்சு? நல்லா
திடீர்னு இப்படி மாறுறீங்க, நான் எதிர்பார்க்கல.
ஒரு மாதிரி போட்டிருக்கனால அப்படி இருக்குமோ?
கிரிஞ்சி பூமரா மாறுறீங்களா இப்ப?
அப்படின்னா என்னதுப்பா?
ஒரு வேலையை பார்த்தல எனக்கு, அதான் கிரிஞ்சி பூமர்.
நல்லது சொன்னனே அதுவா?
கிரிஞ்சி நல்லது நீங்க ஏன் சொல்ற? சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது, தெரியுதா இல்ல உனக்கு? போ போ.
நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிறேன்டா, எழுத்த வீடு.
ஆமா,
ஒரு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், உனக்கு அண்ணன் இல்ல.
நல்ல வேளை அங்க ஒரு அண்ணன் இல்ல.
இருந்திருந்தா
இருந்ததுன்னு வச்சுக்கோ, போடா வெண்ண அப்படின்னு இருப்பேன் நான்.
எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன்,
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க.
அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
எது உன்னை தடுக்குது?
வேற யாரு? நான் தான்.
அவன் அடிச்சாலும் பரவாயில்லையா, போன வாரம் சின்ன பையலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணும் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல, எல்லாம் நார்மலா இருக்குது. ஒரு 4-5 மாசத்துக்கு வெஜ் மட்டும் சாப்பிடாதீங்க, சரியா இருக்கு. வரேன்.
எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த பதவி. நீங்க வேணா உட்கார்ந்து உங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூண்டு கிளியாக இருங்க, ஆனா அதுக்கு லயபிலிட்டி பொதுமக்களாக இருக்க முடியாது.
யார சொல்றான்?
ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய நீங்க செய்யற தவறுகளால் பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் வேணா உங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூண்டு கிளியாக இருங்க, ஆனா அதுக்கு லயபிலிட்டி பொதுமக்களாக இருக்க முடியாது.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
நீங்கள் தான் இந்த நாட்டின் மன்னர்கள் மாதிரி. நாம் வெற்றி பெறும் பொழுது மன்னர் குடும்பம் அகற்றப்பட்டு நாம் மன்னர்களாக உருவாக்கக்கூடிய தலைவரை நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
எனக்கு மேக்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்தது.
என்னடா கூட இருந்து குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம கொய்யாவோட பறிக்க முடியும்.
அண்ணே, நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே.
சூப்பர் சூப்பர், கை கொடு.
பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்ன. பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே.
ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா, இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்?
ஆரம்பமே ரொம்ப கஷ்டமா.
இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு.
அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பயப்படுறியே, அடிச்சா என்ன ஆவ?
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
சும்மா அதிரதுல
பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே,
அடிச்சாம்பாரியா முதல் பால்லிய சிக்ஸர்.
தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா போயே தீருவேன்.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
ஏன் மாஸ்டர், இந்த நங்கூரத்தை உங்களுக்கு போட தெரியாதா?
போடுறேன்டா.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க.
அது யாரு எவருன்னு இப்பவே கண்டுபிடிச்சாகணும்.
அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
ஓவரா வர்ணிக்கிறா.
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
லென்த்தா கேட்டாலும் நல்லா கேட்கறான்.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும்.
நான் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகளிலிருந்து வர செய்திகள்லாம் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம்.
செஞ்ச தப்புக்கெல்லாம் இந்த செருப்பாலேயே நாடி.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
ஐயோ அப்படி சொல்லாத.
என்னமோ உங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும்.
அண்ணனை பார்த்து பயமே இல்லாம இருக்க.
கத்து கத்து மெத்து மெத்து.
பேரை சொல்லணும், பேரை சொல்லணும், பேரை நான் ஒரு படத்துல சொல்லுவேனே, லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட, அதாவது பாஜகவோட மறைமுக அரசியல் கூட்டணி.
இதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயா சாமி.
அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
ஆஹா, நம்ம உசுருக்கு ஒல வைக்கிறேன்.
தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க.
அவனை மாட்டாட பம்பர கட்ட மண்டையா.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார்.
மானம், ரோஷம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கிறவனா இருந்தா
உனக்கே புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
வரும் 2026இல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து
நான் சவால் விட்டது போது நான் சங்கடப்படுறது போது
மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர்.
அந்த கண்ணுல நான் பார்த்தது கோவம் இல்லடா, கொலை வெறி.
பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த வருஷம்.